நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டின் 221 சட்டமன்ற தொகுதிகளில் மற்ற கட்சிகளை விட திமுக கூட்டணி அதிக வாக்குகளை பெற்றுள்ளது.
நாடாளுமன்ற தேர்தலில் ஆளும் கட்சியான திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் தமிழ்நாடு, புதுச்சேரியில் உள்ள 40 தொகுதிகளையும் கைப்பற்றியுள்ளது. இதில் தமிழ்நாட்டில் உள்ள 234 சட்டமன்ற தொகுதியில் 221 தொகுதிகளில் திமுக கூட்டணிக்கு அதிக வாக்குகள் கிடைத்துள்ளன. தென்சென்னை, திருவள்ளூர், அரக்கோணம் உள்ளிட்ட 32 நாடாளுமன்ற தொகுதிகளில் மொத்தமுள்ள 192 சட்டமன்ற தொகுதிகளிலும் திமுக கூட்டணிக்கே அதிக வாக்குகள் கிடைத்துள்ளது. குறிப்பாக அதிமுகவுக்கு செல்வாக்கு உள்ளதாக கருதப்படும் மேற்கு மண்டலத்தில் கோவை, நாமக்கல், நீலகிரி மக்களவை தொகுதிகளுக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகள் அனைத்திலும் திமுக கூட்டணியே அதிக வாக்குகளை பெற்றுள்ளது. தென் மாவட்டங்களிலும் மதுரை, தென்காசி, தூத்துக்குடி தொகுதிகளுக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் திமுக கூட்டணி முழு ஆதிக்கம் செலுத்தியுள்ளது. திமுக கூட்டணி மற்றும் திமுக அரசின் மக்கள் நல திட்டங்களுக்கு கிடைத்த வரவேற்பு உள்ளிட்டவையே இதற்கு காரணம் என அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். அதிமுகவை பொறுத்தவரை மொத்தமுள்ள 234 சட்டமன்ற தொகுதிகளில் எடப்பாடி, குமாரபாளையம், சங்ககிரி, பரமத்தி வேலூர், திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை, அரியலூர், ஜெயங்கொண்டம் ஆகிய 8 தொகுதிகளில் திமுக கூட்டணியை விட அதிக வாக்குகளை பெற்றுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, தங்கமணியை தவிர்த்து SP Velumani உள்ளிட்ட அக்கட்சியின் பெரும்பாலான முன்னாள் அமைச்சர்கள் கடந்த 2021இல் வெற்றி பெற்ற தொகுதிகளிலும் அதிமுக பின்னடைவை சந்தித்துள்ளது. தலைநகர் சென்னையிலும் அதிமுகவின் வாக்கு வங்கி சரிவை சந்தித்துள்ளது. குறிப்பாக மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா எம்எல்ஏவாக இருந்த RK நகர் மற்றும் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பலமுறை போட்டியிட்டு வெற்றி பெற்ற ராயபுரம் தொகுதிகளில் வழக்கமாக 28 முதல் 30% வாக்குகளை பெறும் அதிமுக இந்த தேர்தலில் 22% மட்டுமே பெற்றுள்ளது. அதிமுக கூட்டணியில் போட்டியிட்ட தேமுதிக விருதுநகர் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட திருமங்கலம், அருப்புக்கோட்டை தொகுதிகளில் மட்டுமே பிற கட்சிகளை விட கூடுதல் வாக்குகளை பெற்றுள்ளது. தர்மபுரி மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட பெண்ணாகரம், தர்மபுரி, பாப்பிரெட்டிப்பட்டி ஆகிய 3 தொகுதிகளில் பாமக அதிக வாக்குகளை பெற்றிருந்தாலும் அக்கட்சி இருந்த கூட்டணிக்கு தலைமை தாங்கிய பாஜக ஒரு சட்டமன்ற தொகுதியில் கூட பிற கட்சிகளை விட அதிக வாக்குகளை பெற முடியவில்லை. பாஜக வேட்பாளர்கள் போட்டியிட்ட 23 மக்களவை தொகுதிகளுக்கு உட்பட்ட 138 சட்டமன்ற தொகுதிகளில் ஒன்றில் கூட அக்கட்சிக்கு பிற கட்சிகளை விட கூடுதல் வாக்குகள் கிடைக்கவில்லை என்பதும் புள்ளி விவரங்கள் மூலம் தெரியவந்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.